வணக்கம் இந்த டிக்டோக்கில் வந்து காணொலி போடக்கூடாதுன்னு சொல்லி நான் இருந்தேன் இருந்தாலும் சில காணொலிகள் வந்து எங்களை உணர்ச்சி பட வைக்குது அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செம்மணி சம்மந்தமான விடயங்களில் வந்து பார்த்தீங்களா ஒரு கோமாளி ஒன்று வந்து கருத்துக்கள் சொல்லிக்கொண்டு அது சம்பந்தமான காணொலிகள் இங்கே பரவிக்கொண்டிருந்தது அப்ப நான் அந்த கோமாளி பற்றி இங்கே கதைக்கு வரையில நான் நேற்று காணொளி பார்த்துருந்தேன் அந்த நபர் ஒரு ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் ஊடக சந்திப்புக்கு சென்ற அந்த ஊடகங்களுக்கு தான் நான் இந்த பதிவை நான் முன்வைக்கிறேன் சமூகத்துல வந்து ஒரு பொறுப்பான ஒரு நிலையில இருக்கக்கூடிய தாக்கல் வந்து இந்த ஊடகங்கள் தானே அது எல்லாருக்கும் தெரியும் அப்படி இருக்கும்போது இந்த தன்னுடைய ஒரு அரசியல் இருப்பை வந்து வச்சுக்கொள்றதுக்காண்டி இப்படி ஒரு கதையை பிரட்டி தான் தன்னை வந்து பிரபலியப்படுத்துறக்காண்டி ஒருவர் செய்யக்கூடிய வேலையை எல்லாரும் மாறிவார்கள் அப்படி இருக்கும் போது அவர் ஊடக சந்திப்பை அதுக்கு நீங்கள் ஒலிவாங்கிகளையும் உங்களுடைய வீடியோ கேமராக்களையும் கொண்டு சென்று அவர் கூறக்கூடிய பொய்யான கருத்துக்களை எடுக்கிறீங்க கூறுற கருத்து சரியோ பொய்யோன்றது அடுத்த விஷயம் முதல்ல அவர் யார் வந்து நீங்கள் யோசிக்கும் ஒரு அரசியல் கட்சி ஒரு என்னன்னு சொல்றது ஒரு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஆளுண்டா பரவாயில்ல நீங்கள செய்றீங்கன்னு சொன்னா சரி நீங்க செய்யுங்க பிரச்சனை இல்ல யாருடைய கருத்தா இருந்தாலும் பிரசுரிக்க வேண்டியது உங்களுடைய ஒரு கடமை ஆனா இதே நீங்கள் ஆரம்பத்தில் செம்மணி வந்து தோண்டப்படும் போது நீதிமன்றத்தினுடைய அனுமதியோட முதன்முதலாக செம்மணி தோண்டப்படும் போது நீங்கள் எல்லோரும் அங்கே பிரசன்னாயிருந்தீர்களா நிச்சயமாக இல்ல அது பிடிக்க வலிக்கிட்ட அப்புறம் இன்றைக்கு வந்து இவ்வளவு மனித எச்சங்கள் வந்து எடுக்கப்பட்ட போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்ட தான் இது ஒரு பெரிய விடயமாக எல்லாராலையும் அறியப்படுது நீங்கள் எல்லாம் சரியான ஒரு ஊடகமா இருந்தா அன்றைக்கே வந்து அந்த விடயத்தை வந்து எல்லாருக்கும் எடுத்து சென்றிருக்க வேண்டும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு ஒன்றரை மாதங்கள் கழிந்து தான் தென்னிலங்கையில கூட அந்த விடயங்கள் வெளியில வந்தது இப்ப நீங்க ஆரம்பத்திலே அந்த விடயங்களை நீங்க தமிழ்ல சிங்களத்துல ஆங்கிலத்திலே சொல்லி எல்லாத்தையும் வெளியிட்டு இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு வந்து அதால எந்த பிரியோசனமும் கிடையாது இப்படி சமூகத்தில் ஒரு பிரபலியமான ஒரு ஒரு நேர்மறையான விஷயம் பரவும் போது போடுறதால உங்களுடைய பக்கங்களுக்கு உங்களுடைய செய்திகளுக்கு வந்து வரவேற்பு கிடைக்குது உங்களுக்கு உழைப்பு கிடைக்குதுன்றக்காக நீங்க எதையும் செய்வீர்களா ஊடக தர்மம் என்றதை நீங்க பின்பற்றுவது கிடையாதா பார்க்க போனீங்கன்னா எல்லா ஊடகங்களும் ஒளிவாங்களை பார்க்கவே தெரியுது அவர் ஒரு பெரிய ஒரு ஆள் என்று சொல்லி கூப்பிட்டு வச்சு ஒரு என்னன்னு சொல்றது ஒரு தேவையற்ற கருத்துக்களை வந்து முன்வைக்கிறது என்னன்னு சொன்னா நாங்கள் போரில் வந்து புலிகளை தோற்கடித்து விட்டோம் நாங்கள் வென்று விட்டோம்னு சொல்லக்கூடிய தென்னிலங்கையிலே இன்றை வரைக்கும் புலிகளை வைத்து தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பெரிய எந்த பெரிய கட்சியா இருந்தாலும் எந்த பெரிய இனவாதியாக இருந்தாலும் புலிகள் இல்லாமல் இங்கே அரசியல் இல்லை அப்படி இருக்கும்போது இது ஒரு என்னன்னு சொல்றது கண்டு என்னன்னு சொல்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு வைரஸ் அந்த வைரஸ் கூட இப்படியான விஷயத்தை தான் தூக்கி வச்சு அரசியல் செய்ய வேண்டும் எல்லாருக்கும் தெரியும் அது கூப்பிட்டு வச்சு கணக்கு எதுவெல்லாம் காட்சி கொண்டு அதையெல்லாம் ஒரு செய்தி என்று சொல்லி வெளியிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமூகத்தில் வந்து எந்த மாதிரியான பொறுப்பை வந்து நீங்கள் நிலநிறுத்துகின்றீர்கள் இந்த மக்களுக்காண்டி என்ன மாதிரியான ஒரு என்ன சொல்றது நல்ல ஒரு செய்தியை நீங்க வெளியிடுவீங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கறது எனக்கு சரியான ஆத்திரமாக இருந்தேன் என்னன்னு சொன்னா இந்த செம்மணி விவகாரம் வந்து ஆரம்பத்திலிருந்து நான் பார்த்துக் கொண்டிருந்தால் எந்த ஒரு ஊடகத்திலையும் சரியான முறையில இல்லை பிறகு அந்த போராட்டத்துக்கு கூட முதல் அந்த போராட்டம் ஆரம்பிக்கிறான்னு சொல்லுவாங்க அத கூட ஒழுங்காக பிரசுரிக்கல பிறகு இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் தான் அது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக அங்க அந்த குழப்பங்களை எல்லாம் கதைக்க வழிகிட்டீர்கள் தவிர சரியான முறையில எந்த ஊடகம் இதை கொண்டு சென்றது அது மட்டும் இல்ல சொம்மணி விவகாரம் மட்டும் இல்ல நிறையபடியாப்படுத்த சமூகத்துக்கு தேவையான விடயங்களை வந்து நீங்கள் சரிவர செய்வது கிடையாது ஏதாவது ஒன்று அங்க என்னன்னு சொல்றது ஒரு ஒரு வைரலாக வலிக்கிட்டால் அது எதுவாக இருந்தாலும் அது சமூகத்துக்கு வேண்டாத ஒரு பொருளாக இருந்தாலும் வேண்டாத ஒரு செய்தியாக இருந்தால் அதை நீங்க முன்னிலைப்படுத்தி கொண்டு போடுவீர்கள் இப்ப பார்க்க பார்க்க போனால் எல்லா ஊடகங்களும் இப்படித்தான் செய்யுது எந்த ஒரு ஊடகம் அதில் விதிவிலக்கு இல்லாமல் செய்யுது அப்ப இங்க வந்து நாங்கள் கோமாளிய பற்றி கதைக்கு இல்லை கோமாளியை பெரியாள ஆக்கக்கூடிய இந்த மாதிரி பொறுப்பு இல்லாத ஊடகங்களை பற்றி கலைக்க கிடைக்க நீங்க இந்த இப்படியான ஊடகங்களை வந்து மக்கள் முதல்ல புறக்கணிக்கும் சரியா ஏன்னா மக்களே நேரடியா இறங்கி வீதிக்கு இறங்கி போராடுகின்றார்கள் வீதிக்கு இறங்கி கேள்வி கேக்குறார்கள் இந்த மாதிரியான நாட்கள் அப்படி இருக்கும்போது இந்த ஊடகங்கள் செய்திகளை பார்க்கக்கூடாது இந்த ஊடகங்கள் எல்லாம் வெறும் உழைப்பம் மட்டும்தான் பார்க்கின்றது அந்த காலத்திலேயே உயிரை கொடுத்து வேலை செஞ்சார்கள் நிறைய ஊடகவியலாளர்கள் சகோதரன் இமலராஜன் எல்லாம் வந்து உண்மையான செய்திகளுக்கும் உண்மையான நியாயத்துக்கு நியாயத்துக்கும் வந்து தங்களுடைய உயிரை கொடுத்து சமுதாயத்துக்காக மக்களுக்காக ஊடக தர்மம் பேணிய ஊடகவியலாளர்கள் வாழ்ற இந்த மண்ணில இப்படியான ஊடகங்கள்